விவசாயத்தை அழிக்காத சொந்த நாட்டு மக்களே சோழியை முடிக்க பார்க்காத கார்ப்பரேட்டை வாழ வைக்க கொடுத்து போராடும் விவசாயிகளின் நலனுக்காக தோள் கொடுக்கும் போராட்டம். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத், எஸ்டிபிஐ ஜிந்தாபாத், ஜிந்தாபாத் ஜிந்தாபாத், எஸ்டிபிஐ ஜிந்தாபாத். போராட்டம். உரிமை கேட்டு குரல் கொடுத்தால் ஜெயில பிடிச்சு போடுவோம். விவசாயிகள் விவசாயம் காக்க போராடும் ஆண்டு இந்தியன் சொல்லுற உரிமை கேட்டு குரல் கொடுத்தால் ஜெயில முடிச்சு போடுவோம். வெல்லட்டும் வெல்லட்டும். கடன் வாங்கி கஷ்டப்பட்டு சோறு போடுவோம் விவசாயி. ஆம் மலப்பட மண்ணை போட்டு பெருக்க போன அம்பானி. கடன் வாங்கி கஷ்டப்பட்டு சோறு போடுவோம் விவசாயி. விவசாயத்தை அழிக்காத சொந்த நாட்டு மக்களே சோழியை முடிக்க பார்க்காத கார்ப்பரேட்டை வாழ வைக்க பார்க்காதே. அம்பானி அதானி ஆட்சி இனிமே இங்கே நடக்காது. வெல்லட்டும் வெல்லட்டும் விவசாயிகளின் போராட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். இது வெட்கம் கெட்ட பொழப்பு. மோடி அரசு எதுக்கு? இது மானம் கெட்ட பொழப்பு. மோடி அரசு எதுக்கு? உலக அளவில் இந்திய மானம் கொடி கட்டி பறக்குது. ஓட்டு போட்டா மக்களோட பொழப்பு சீப்பு சிரிப்பா சிரிக்குது. உலக அளவில் இந்திய மானம் கொடி கட்டி பறக்குதே. ஓட்டு போட்ட மக்களோட
ஓட்டு போட்ட மக்களோட
பொழப்பு சிரிப்பா சிரிக்குதே.
சிரிப்பா சிரிக்குது.
மத்திய மோடி அரசு,
மத்திய மோடி அரசு,
உருளை கிழங்கும் வெங்காயம், அத்தியாவசியம் இல்லையா?
உருளை கிழங்கும் வெங்காயம், அத்தியாவசியம் இல்லையா?
கார்பரேட் வயிறு பெருக்க அடிக்கிறான கொள்ளையா? ஆதார விலை என்ன? அடிப்படையை மறுக்கிற அடித்தட்டு விவசாயிகளை அடிமையாக்க நினைக்கிற சேருல கால வச்சு சோறு போடும் விவசாயி அவன் வயிற்றில் அடிக்கும் நீ கார்பரேட்டின் கைகூலி. ஜிந்தாபாத் ஜிந்தாபாத், எஸ்டிபிஐ ஜிந்தாபாத். வெல்லட்டும் வெல்லட்டும், விவசாயிகளின் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், விவசாயிகள் போராட்டம் வெல்லட்டும். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத், எஸ்டிபிஐ ஜிந்தாபாத்.
நன்றி சகோதரர் புகாரி அவர்களுக்கு கோஷம் போட்டதுக்கு. அடுத்தபடியாக கொடியேற்றும் நிகழ்ச்சி தஞ்சை தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் சகோதரர் ஏ கே ஷாகுல் ஹமீது அவர்கள் இப்பொழுது கொடியேற்றுவார், தேசிய கொடியை ஏற்றுவார்.
எங்க அந்த இது?
இந்த பேரணிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் சகோதரர் ஏ கே சாகுல் ஹமீத் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட பொருளாளர் சகோதரர் என் எம் முகமது ஷேக் தாவூத் அவர்களே, எஸ்டிபிஐ கட்சியின் நகர தலைவர் எஸ் அகமது அஸ்லம் அவர்களே, எஸ்டிபிஐ கட்சியின் நகர செயலாளர் சகோதரர் சாகுல் ஹமீத் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் எஸ்டிபிஐ கட்சியின் நகர கிளை மற்றும் உறுப்பினர்களே, பொதுமக்களே, வியாபார பெருமக்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீது ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, இன்று நம் தேசத்தின் குடியரசு தின விழா. இந்த குடியரசு தினம் என்பது இந்தியாவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்தது. இந்திய நாடு சுதந்திரம் பெற்று குடியரசும் பெற்றது. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தாரக மந்திரத்தோடு உலக அளவில் கம்பீர நடைபோட்டு வந்த இந்தியா என்று இந்த பாசிச கும்பல் கைகளில் முழு பலத்தோடு சிக்கியதோ அன்றிலிருந்து இன்று வரை உலக அரங்கில் தலை குனிந்து ஒரு கோமாளி ஆட்சியை இந்தியா அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்தியாவிலே எண்பது சதவீத மக்கள் விவசாயத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே இந்த கோமாளி அரசு, இந்த பாசிச சங்க பரிவார கூட்டம் இந்த இந்திய நாட்டின் சுதந்திரத்திற்காக ஒரு துரும்பை கூட நடத்தாமல் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவுக்குள் நுழையும் போது இரண்டாம் லால் பகதூர் ஷா அவர்களின் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது.
முறைப்படி பார்க்க வேண்டும் என்றால் அவர்கள் யாரிடமிருந்து ஆட்சியை பிடித்தார்களோ அவர்களிடம் ஒப்படைத்து இந்த இந்தியாவை ஒப்படைத்து இருந்தால் இன்று இந்தியா வல்லரசு என்ற ஒரு மைல்கட்டை மைல்கல்லை எட்டி உலக அரங்கிலே கம்பீரமாக அனைத்து துறைகளிலும் முன்னேறி இன்று வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் வல்லரசாக அந்த ஆங்கிலேயர்கள் ஆங்கிலேயர்களுக்கு அடிமை சாசனம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து ஆங்கிலேயருக்கு விசுவாசமாக நடந்து ஆங்கில படைக்கு ஆள் சேர்த்து இந்திய சுதந்திரத்திற்காக போராடியவர்களை காட்டி கொடுத்த கயவர்களின் கையில் இந்தியாவை ஒப்படைத்து விட்டார்கள். பாகிஸ்தானின் பிரிவை ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய சதியை செய்து இந்தியாவை இந்த பாசிச பயங்கரவாதிகளின் கைகளிலே ஒப்படைத்து விட்டார்கள். குறுக்கு வழியிலே வந்தவர்கள் இந்திய தேசத்தின் சுதந்திரத்திற்காக எந்த ஒரு முயற்சியையும் செய்யாமல் முழுக்க முழுக்க ஆங்கிலேயர்களுக்கு அடிமைகளாகவும் அவர்களுக்கு சாதகமாகவும் ஆட்சி செய்து கொண்டிருந்த இந்த கும்பல் எப்படி இந்தியாவை கட்டமைக்க வேண்டும் என்று இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பே தீர்மானித்து விட்டது. வர்ணாசிரமத்தின் அடிப்படையிலே இந்தியாவை கட்டமைக்க வேண்டும், சாதியின் அடிப்படையிலே இந்தியாவை கட்டமைக்க வேண்டும், பன்முக தன்மையை குலைக்க வேண்டும், இந்தியாவை ஒரு எந்த சூழலிலும் ஒரு வளர்ச்சி நாடாக கொண்டு வரக்கூடாது. வளர்ச்சி என்பது அந்த கைபர் போலான் கணவாய் வழியாக வந்த அந்த ஆரிய பாசிச பாஜக கும்பலுக்கு மட்டும்தான் அந்த மூணு சதவீதம் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இன்றைக்கு மூணு சதவீதம் சிறுபான்மையாக இருந்து கொண்டு அனைத்து ஒரு கோடியே முப்பது லட்சம் மக்களை அடிமையாக்கி நிற்கிற அந்த பாசிச சங்க பரிவார கூட்டம் மட்டும்தான் இந்தியாவிலே அனைத்து துறையிலும் முன்னேற வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும் என்று தீர்மானித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே முசோலினிய முசோலினுடைய சித்தாந்தத்தையும் ஹிட்லருடைய சித்தாந்தத்தையும் படித்து கூட்டு கற்பழிப்பு, கூட்டுப்படுகொலை, இனப்படுகொலை எப்படி செய்ய வேண்டும் என்பதை படித்துவிட்டு இந்த அந்த கும்பல் இங்கு இந்தியாவை ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே ஒரு நேரம் இருந்தது, எல்லா முஸ்லிம்கள் மீது ஏவப்பட்டது, குறிப்பிட்ட ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை குறிவைத்து தாக்கப்பட்டது. ஆனால் மற்ற மதத்தவர்கள் என்ன நினைத்தார்கள்? இது நமக்கு இல்ல, நமக்கு உண்டான பிரச்சனைகள் இல்லை, அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நாம் முப்பது ஆண்டுகளாக இந்த மக்களிடையே கத்தி வருகிறோம். பாசிசம் என்பது மிக மோசமானது, ஹிட்லரை விட மோசமானது, முசோலினியை விட மோசமானது என்று முப்பது வருஷமாக இந்த மக்களிடையே படித்து படித்து சொல்லிக் கொண்டு வந்தோம். யாரு காதுல கேட்கல. கொண்டு வந்தான் சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர்.
பெரிய போராட்டம் வெடித்தது. அன்றுதான் இந்த பாசிசத்தின் கோரமுகம் மக்களுக்கு தெரிஞ்சது. அதுக்கு பிறகு இப்ப அழகாக கையில எடுத்தா விவசாயிகளின் திருத்த சட்ட மசோதா. இந்த மசோதா விவசாயிகளுக்கு ஆதரவாக செய்கிறோம், விவசாயிகளின் முன்னேற்றத்துக்காக செய்கிறோம் என்று மோடி அவர்கள் பொய் பிரச்சாரம் செய்து வந்தார்கள். நம்முடைய கோஷத்திலே அழகா சொன்னோம், உலக நாடுகள் இந்தியாவை பார்த்து காரி துப்புகிறது. மோடியுடைய இந்த கோமாளி ஆட்சியையும் பாசிசத்துடைய இந்த பயங்கர ஆட்சி பயங்கரவாத ஆட்சிகளை கண்டும் இந்த உலக நாடுகள் இந்தியாவை காரி துப்புகிறது. விவசாயிகள் அவர்கள் விளைக்கக்கூடிய பொருட்களுக்கு அவர்கள் விலை நிர்ணயிக்க முடியாது. இதுவரையும் அத்தியாவசிய பொருட்களாக இருந்த உருளைக்கிழங்கு, பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துகள் அனைத்தும் அத்தியாவசிய பொருட்கள் பட்டியலிருந்து நீக்கப்பட்டு அவை அனைத்தும் எந்த கொள்ளளவு வேண்டாலும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் பதுக்கிக் கொள்ளலாம், அவர்களுக்கு ஏற்றவாறு விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம். விளைக்கின்ற விவசாயிகளிடத்தும் அடிமாட்டு விலையில் பொருட்களை வாங்கி அதை பதுக்கி அவர்கள் தேவைப்பட்டால் ஒரு கிலோ அரிசி ஆயிரம் ரூபாய்க்கு கூட விற்கக்கூடிய சூழ்நிலை இங்கே ஏற்படும். இன்றைக்கு பெட்ரோல் விலையை பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட தொண்ணூறு ரூபாயாச்சு. அடுத்த மாசம் நூறு ரூபாய் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மக்கள் மீது கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத இந்த பாசிச சங்க பரிவார கூட்டம், நாங்கள் இந்துக்களின் வளர்ச்சிக்காக நாங்கள் போராடுறோம். எண்பத்தி ஆறு சதவீதம் இருக்கக்கூடிய விவசாயிகள் அனைவரும் முஸ்லிம்களா இல்ல பாகிஸ்தான்ல இருந்து வந்தவர்களா? எல்லாம் நம் தொப்புள் கொடி உறவுகள். டிமானிட்டேஷன் கொண்டு வந்தார்களே, பண மதிப்பிழப்பு, அதுல கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி மூணு உயிர்கள் போனது. அதில் இருந்தவர்கள் எல்லாம் முஸ்லிம்களா? பாதிக்கப்படுறது அடிப்படை விவசாயிகள். கண்ணியத்துக்குரிய விவசாயிகளே, நீங்க போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கடைகள் நாளை உங்களுக்கு இந்த மத்திய மோடி அரசு கண்டிப்பாக இந்த மாதிரி சில்லறை வியாபாரங்கள் பண்ணக்கூடாது. அனைத்தும் அதானியின் சூப்பர் மார்க்கெட்டிலும் அம்பானியின் சூப்பர் மார்க்கெட்டிலும் வால்மார்ட் போன்ற நிறுவனங்களில் தான் நீங்கள் வாங்க வேண்டும். உங்களுடைய இந்த சிறு குறு சந்தைகளின் இது பறிக்கப்படும். கண்ணியத்துக்குரியவர்களே, இது விவசாயிகளின் போராட்டம். விவசாயி தான் போராடுறான் என்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நாளைக்கு உங்க தட்டையில சோறு இருக்காது. கண்டிப்பா நாளைக்கு உங்க சட்டையில தட்டையில வந்து சோறே இருக்காது. சோத்துக்காக அலைஞ்சி பஞ்சம் பசி பட்டினி என்ற நிலை ஏற்படும். இந்திய திருநாடு சொந்த காலில் நிற்கக்கூடிய நாம் சோமாலிய நாட்டு மக்களை போல் மாற்றப்படுவோம். இந்த அவலம், இந்த பாசிச பாஜக சங்க பரிவார கூட்டத்தை எதிர்த்து இந்திய குடும்ப குடிமகனாகிய நாம் அனைவரும் போராடவில்லை என்றால் கண்டிப்பா இந்த நிலை ஏற்படும். உலக அரங்கிலே இந்தியாவுடைய மானம் ஆல்ரெடி கப்பல் ஏறி போயிட்டு இருக்குது, இன்னும் வேகமாக போகும்.
கண்ணியத்துக்குரியவர்களே, எஸ்டிபிஐ கட்சி இந்த பாசிச அரசு இந்த மக்களுக்கு எதிராக கொண்டு வரக்கூடிய அனைத்து திட்டங்களுக்கும் எதிராக தன்னுடைய உயிரை கொடுத்தும் போராடும் இந்த மக்களை மீட்கும் என்பதில் நான் இந்த தருணத்திலே குடியரசு தினம் மூலமாக நான் இந்த சுப செய்தியை சொல்லிக் கொள்கிறேன். எந்த திட்டமாக இருந்தாலும் அது மக்களை பாதிக்கும் வகையில் இருந்தால் எஸ்டிபிஐ கட்சியின் கடைசி தொண்டன் இருந்தாலும் இந்த எஸ்டிபிஐ கட்சி உயிரை கொடுத்து இந்த மக்களுக்காக எந்த நேரத்திலும் போராடும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.